குமரவேல் அரசியை கடத்திட்டு போனதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணுறப்ப அவங்க அப்பா ஃபோன் எடுக்கல. சரி ஓகே சொல்லிட்டு நம்ம சித்திக்கு சுகன்யா சித்திக்கு கால் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. அவங்களும் ஃபோன் எடுக்கல. ஃபோன் ரொம்ப நேரம் ரிங் ஆகிட்டே இருக்கு. இங்கே அரசியெல்லாம் காணான்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மீனா அந்த டைம் அங்கே கிராஸ் ஆகுறாங்க. என்ன ஃபோன் ரொம்ப நேரமாக ரிங் ஆகிட்டு இருக்கு, யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப குமரவேல்னு போட்டிருக்கு. ஏன் இங்கே நம்ம அரசி காணான்னு தேடிட்டு இருக்கோம், இவன் எதுக்கு இந்த டைமில் இப்போ சுகன்யாவுக்கு கால் பண்ணணும், எதுக்கும் நம்ம அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு அலோன்னு கூட சொல்லல. இங்கே பாருங்க சித்தி, நான் சொல்கிறத கேளுங்க, அரசியை நான் தான் கடத்திட்டு வந்திருக்கேன். அங்கே வீட்டில் எல்லாம் ரொம்ப பதட்டமாக இருப்பாங்களே, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. அப்பாவுக்கு நான் கால் பண்ணேன், அப்பா ஃபோன் எடுக்கல. நான் வந்து இங்கே ஊர் எல்லையில் இருக்கிற ஒரு பழைய பில்டிங்கில் தான் வந்து அரசியை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன். அப்பாட்ட மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க, என்ன புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஃபோனை டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் கேட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி மீனா அந்த பக்கம் போயிட்டு ராஜிக்கிட்டையும் மயில்கிட்டையும் சொல்லி அவங்க இவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி எல்லாம் பசங்களெல்லாம் கூட்டுவாங்க, மூணு பேர் அண்ணனுங்களுக்கு போதும் அரசியை காப்பாற்றுறக்கு, இவனை ஒரு சப்ப பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரிய வேண்டாம், அவங்க அரசி காணான்னு சொல்லி அத்தை மாமாலாம் தேடிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகன்யா ஏதாவது வேலை பார்த்தாலும் பார்த்துருவாங்க, அலர்ட் ஆயிடுவாங்க குமரவேல். அதனால் நம்ம காதும் காது வச்ச மாதிரி டக்குன்னு போய் அரசியை காப்பாற்றிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு மூணு பேருமே வண்டி எடுத்துகிட்டு போய் கிளம்பி போகிறாங்க. அப்போ கரெக்டாக கிளம்புறப்போ கேட்குறாங்க, எங்கடி போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அத்தை இல்லை அத்தை, அவள் எங்கேயாவது அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயோ போயிருப்பாள், நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே போனோன்னா குமரவேல் இவங்க மூணு பேரும் நான் மூணு பேரும் வந்துட்டு அப்படியே வந்து வர்றதை பார்த்துட்டு, என்ன நாங்கள் மூணு பேர் தனியாக வந்திருக்கேன்னு நினச்சிக்கிறியா, எல்லாம் அவங்களோட அண்ணங்களோட வந்திருக்கிறோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நீங்களாம் எவ்வளோ பட்டாலும் அடங்கவே மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேள்வி நாங்கள் தான் கேட்கணும், ஏன்டா எவ்வளோ அவமானப்படுத்த அங்கே ஊர் விட்டு ஊர் வந்து அங்கே எங்கிட்டால அடி வாங்கிட்டு வீடு வந்தது கூட என்ன மறந்துட்டியாடா நீ, அதுக்குள்ளே உன்னையெல்லாம் அன்னைக்கு விட்டு தப்பாக போச்சு, அன்னைக்கு உன்னையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதிர் ராஜு எல்லாருமே சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நான் அரசு எங்கே இருக்குன்னு சொ வச்சதுக்கு சொன்னால் தானே அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அவள் எங்கே இருக்கான்னு எங்களுக்கெல்லாம் தெரியும், தள்ளுடான்னு சொல்லிட்டு பிடிச்ச அடி அடின்னு அடிச்சுட்டு உள்ளே போய் அரசியை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்ற மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து எப்படி அரசியை வீட்டுக்கு கூட்டு போயிருங்க, இவனை நாங்கள் சமாளிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாரு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பயப்படாமல் அரசியை கூட்டிகிட்டு போய் முகூர்த்த நேரத்துக்குள்ளே தாலி கட்டுற மாதிரி கொண்டு போய் அங்கே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட சொல்கிறாங்க. மீனாவும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கார் டிரைவர் வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அரசி பார்த்தோன்னா கோமதி எங்கடி போய் தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை அதெல்லாம் அப்புறமேல் பேசிக்கலாம், ஃபஸ்ட்டு கல்யாணம் முகூர்த்த டைம் முடியட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்யாணமெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. இங்கே சரவணன் வந்து டேய் இனிமேல் இவங்க என்னுடைய அரசியுடைய வாழ்க்கையில் எங்கேயாவது குறுக்க வந்தீங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோ, இந்த கடைசி டைம் உன்னை வந்து மன்னிச்சு விட்டுறோம், இந்நேரம் கல்யாணமெல்லாம் நல்லபடியாக அங்கே முடிஞ்சிருக்கும், உனக்கு வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு, நீ நினச்ச திட்டமெல்லாம் எதுவும் இனிமேல் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாரு, இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுண்ணா, கையும் காலையும் உடச்சி போட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் வேணாண்டா, க அரசி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவன் ஆட்டோமேட்டிக்காக அடங்கிக்க போகிறான், மாப்பிள்ளை நல்லா தம்பி இவன் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கட்டி அந்த ரூம்லேயே கட்டி போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அப்போ அரசிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, குமரவேலின் மேல் உன் விஷயத்தை தலையிட மாட்டான், அவன் அந்த அளவுக்கெல்லாம் வந்து அங்கேயே கட்டி போட்டுட்டு வந்தாச்சு, இனிமேல் வரமாட்டான், நீ சந்தோஷமாக நீ வந்து புகுந்த வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணா அது இல்லைண்ணா, மறுபடியும் ஏதாவது இந்த ஃபோட்டோ அது இதுன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணானா, என்ன ஃபோட்டோவா என்ன ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லைண்ணா, நான் வந்துட்டு நானும் அவனும் சும்மா ஜஸ்ட்டு பேச மட்டும் தான் செஞ்சோம், ஆனால் அவனும் நானும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஏதோ ஃபோட்டோவில் ஏதோ எடிட் பண்ணியிருப்பான் போல இருக்கு, அதை ஊர் பூரா ஒட்டிடுவேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினா, அதற்காக தான் பேசுறதுக்கு தான் இனிமேல் அப்படிலாம் பண்ணாத, அந்த ஃபோட்டோ ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடலான்னு தான் நான் போனேன், கடைசியில் அவன் என்னை கடத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கத்து சொல்கிறாங்க, அவன் அங்கே தானே இருப்பான், நான் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் நீ பார்த்துக்கணா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன்ட்டே சொல்லிட்டு செந்திலும் கதிரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே குமரவேல் இருக்கிற இடத்துல இல்லை, எங்கே தப்பி தொலைஞ்சு போயினான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் தேடுறாங்க. அப்போ அங்கே இருக்கும் என்னப்பா தங்கச்சி கல்யாணம் வச்சுட்டு இங்கெங்கேயோ குமரவேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தேடி பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் விடாமல் அடிச்சு பிடி அவனை பிடுங்கி கையில் இருக்கிற ஃபோன் மொபைலை பிடுங்குறாங்க. ஏன்டா கையிலேருந்து இந்த ஃபோன் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோவை தானே காமிச்சு என் தங்கச்சி ஏமாற்றிட்டு இருக்கிற, லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணவன் கூட இருக்கான். என்னடா சொல்கிற நீ, நீ என்னமோ உன்னுடைய க லவ் எல்லாம் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்துருச்சு, நாங்களாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு சொல்லி தானே என்கிட்ட வந்து எடிட் பண்ணி கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ஓ என் தங்கச்சி சொன்னது சரியாக தான் போச்சு, அப்போ எடிட் பண்ணி அந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து எல்லாத்துக்கு முன்னாடி காமிச்சு என் தங்கச்சியுடைய வாழ்க்கையை நாரடிக்கலான்னு பார்த்தியாடா, அது ஒருபோதும் நடக்காது, கடவுள் எப்பவுமே எங்களுக்கு துணையாக இருப்பாருடா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த வேலையை பண்ணா பாரு, டேய் இனிமேல் வந்து இவனோட சாவகாசம் வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணி கொடுத்தவங்ககிட்டே சொல்கிறாங்க. ஆமாங்க சார், நல்லவா நல்லபடியாக சொன்னீங்க, என்னமோ நினச்சேன், நாளைக்கு போலீஸு கேஸுன்னு வந்துச்சுன்னா யார் அலையிறது, இனிமேல் உன் சாவகாசமே ஆகாதடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாத தம்பி கடையில் போய் ஏதாவது காஃபி இது பழசுக்கு இது வச்சுருந்தீங்கன்னா ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா அதை டெல் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அங்கே கடைக்கு தாங்க சார் போகிறோம், ஃபஸ்ட் எடுத்தோன்னா அதை வேலை தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே குமரவேலுடைய ஃபோனை போட்டு நல்லா சுக்கு நூறாக உடச்சு விட்றாங்க. இனிமேல் நீ என்ன பண்ணுறேன்னு பார்த்துடலாம்டா போடா டே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் போய் அரசுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆனால் இனிமேல் அவன் என் விஷயத்தை தலையிட மாட்டான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் யாரும் உன் விஷயத்தை தலையிட மாட்டாங்க, நீ சந்தோஷமாக இருக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது கல்யாணம் முடிஞ்சு எல்லாருமே அரசியை வந்து வீட்டுக்கெல்லாம் அமுச்சு விட்றாங்க. அடுத்தா கோமதி கேட்குறாங்க, அன்றைக்கி அவசரமாக போய் எங்கடி இருந்தா அவ கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத் அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மீனா தயங்கிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்னடி இம்புட்டு நடந்திருக்கு என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இப்போ நீங்கள் பதறீங்க பாருங்கள், அப்போ சொல்லியிருந்தா இன்னும் ரொம்ப பதறி இருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம சொந்தக்காரங்களாம் இருந்தாங்க, தேவையில்லாமல் பேச்சு பேர்லாம் வந்துடும், அதனால தான் நாங்கள் எதுவுமே சொல்லலைங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க.